மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது. மேகவெடிப்பு ஏற்பட்டால் கூட அதனை சமாளிக்கும் வகையில் நடவடிக்கை எடுத்துள்ளோம். பேரிடர் காலத்தில் கால்நடைகளையும் பாதுகாக்க முகாம்கள் ஏற்பாடு. மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் பேட்டி. வெள்ளத்தில் சிக்கி தவிப்பரை மீட்பது, உயிர்காக்கும் சிகிச்சை அளிப்பது போல ஒத்திகை செய்து காட்டிய தீயணைப்புத்துறையினர். பேரிடர் தணிக்கும் தினத்தை முன்னிட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் தீயணைப்பு துறை சார்பில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக பேரிடர் மீட்பு மாதிரி ஒத்திகை மற்றும் பயிற்சி முகாம் தெப்பக்குளத்தில் நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத்துறை வீரர்களை தயார்படுத்தும் விதமாக மழைக்காலங்களில் வெள்ளத்தில் மூழ்கியவர்களை மீட்பதற்கான ஒத்திகை நிகழ்வு நடத்தப்பட்டது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் மதுரை தல்லாகுளம், பெரியார் நிலையம், அனுப்பானடி தீயணைப்பு நிலையங்களில் இருந்து 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புத்துறையினர், மாநில பேரிடர் மீட்புத்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பேரிடர் காலங்களில் வெள்ளத்தில் சிக்கி நீரில் மூழ்கியபடி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தத்தளிக்கும் பொதுமக்களை மீட்பது, கால்நடைகளை மீட்பது தொடர்பாக ஒத்திகை செய்து காட்டப்பட்டது. அப்போது நீரில் மூழ்கிய நபரை பேரிடர் மீட்பு குழுவினர் மிதவை படகில் சென்று மீட்டு வருவது போலவும் ஒத்திகை செய்து காண்பிக்கப்பட்டது. வெள்ளப்பெருக்கின்போது அன்றாடம் நாம் பயன்படுத்தும் வாட்டர் கேன்கள், டயர் டியூப், பிளாஸ்டிக் டேங்குகள், காய்ந்த தேங்காய்கள் உள்ளிட்டவற்றின் மூலம் எவ்வாறு மீட்பது மற்றும் முதலுதவி அளிப்பது குறித்து ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பாம்புகளிடம் இருந்து பாதுகாப்பாக இருப்பது, பாம்புகளை மீட்பது தொடர்பாகவும் செய்து காண்பிக்கப்பட்டது. அப்போது புல்லட் பைக்கில் பாம்பு இருப்பது போலவும் அதனை மீட்பது போல செய்து காட்டினர். தொடர்ந்து அவசர கால மீட்பு ஒத்திகையை படகில் சென்று மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தெப்பக்குளத்தில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் பேசுகையில்.
உலக பேரிடர் தின முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மைக்காக தீயணைப்புத்துறை, காவல்துறை மற்றும் NDRF, SDRF உள்ளிட்ட ஒரு மாக் ட்ரில் மதுரை மாநகரத்துடைய மாரியம்மன் தெப்பாக்குளத்துல மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம். தமிழ்நாடு அரசு பருவ வடகிழக்கு மழை எதிர்பார்த்து அனைத்து மாவட்டங்களிலும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி மாவட்ட நிர்வாக சார்பில் அனைத்து துறைகளோடு சேர்ந்து பேரிடருக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் போன 3 ஆண்டுகள்ல பெஞ்ச மழை பார்த்து ஒட்டுமொத்தமா 27 இடங்கள் வல்னரபிள் இடங்களா நாம் தேர்வு பண்ணிருக்கோம். இந்த தேர்வுப்பட்ட இடங்கள் எல்லாமே போன 3 ஆண்டுகள்ல பெஞ்ச மழையில 2 அடிக்கு மேற்பட்டு தண்ணி நிக்கிருக்கிற சம்பவங்கள் எல்லாமே எடுத்து நகரப்புற பகுதியில 16 இடங்கள், கிராமப்புற பகுதியில 11 இடங்கள், ஒட்டுமொத்தமா 27 இடங்கள் வல்னரபிள் இடங்கள் என்று மாவட்ட நிர்வாகம் தேர்வு பண்ணிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பேரிடருக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் நம்ம டேம்கள்ல இருந்து வரக்கூடிய கொள்ளளவு. அது கூட தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் WRD துறை சேர்ந்து பெரியார் டேம், வைகை டேம் மற்றும் சாதியார் டேம் உடைய கொள்ளளவு நிரந்தரமா கண்காணிப்புல நான் வச்சிருக்கோம். மழை நேரத்துல எத்தனை இடத்துல எந்த அளவுக்கு மழை பதிவு ஆயிட்டு இருக்கிறது என்ற கண்காணிக்கிறதுக்காக மதுரை மாவட்டத்துல ஒட்டுமொத்தமா 22 ரெயின் கேஜ் ஸ்டேஷன்ஸ்கள் நான் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு 38 ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜ் ஸ்டேஷன்ஸ்களை கூட மதுரை மாவட்டத்துல நான் வச்சிருக்கோம். மழை பெய்யும் போது எத்தனை கன அடிக்கு மழை பெஞ்சிருக்கு என்ற தகவல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருக்கக்கூடிய எமர்ஜென்சி ஆபரேஷன் சென்டர், இது 24/7 மணி நேரமும் கூட தொடர்ந்து நடக்கக்கூடிய EOC centre. அந்த EOC சென்டருக்கு இந்த ரெயின் கேஜ் இருந்து வரக்கூடிய அளவு பார்த்துட்டு நம்ம எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகம் எடுக்கும். அது மட்டும் இல்லாம மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி மாவட்ட அளவில் இன்டர் டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் மீட்டிங் போன மாதம் நாம் நடத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம early warning team, relief and rescue team, restoration team, shelter மற்றும் ஃபுட் டீம் என்ற பெயர்ல அனைத்து குழுக்களும் கூட நாம் உருவாக்கியிருக்கோம். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அலுவலர்களுடைய தொலைபேசி எண் உள்ளிட்ட ஒரு டைரக்டரி கூட நாம் இந்த ஆண்டு 2025-26 ஆண்டுக்கு வெளியிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம டிசாஸ்டர் பிளான் மதுரை மாவட்டம் பொறுத்தவரை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டுக்கு கீழே DDMP என்னக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட் பிளான் கூட நான் வச்சிருக்கோம். வரும் மழை எதிர்பார்த்து மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனைகளுக்கு கூட தயார் நிலையில இருக்கிறதுக்கு அறிவுரைகள் எல்லாமே வழங்கியிருக்கோம். நம்மளுக்கு மழை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ்களுடைய வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சமுதாயத்துல இருக்கக்கூடிய 3858 நபர்களுக்கு நம்முடைய தீயணைப்பு துறை சார்பில் மற்றும் காவல்துறை சார்பில் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் பயிற்சி நாங்கள் வழங்கியிருக்கோம். 3473 ஆண்கள், 385 பெண்கள். அது மட்டும் இல்லாம நீச்சல் தெரிந்த 896 நபர்கள், ஸ்னேக் கேச்சர்ஸ் 143, ட்ரீ கட்டர்ஸ் 620 என்ற முறையில 3858 நபர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துமே கூட பயிற்சி மாவட்ட நிர்வாக சார்பில் நாங்கள் வழங்கியிருக்கோம்.
ரெஸ்கியூ பண்றதுக்கு மதுரை மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூட மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுரைகள் எல்லாமே கொடுத்திருக்கோம். வரும் மழை எதிர்பார்த்து கனமழை அறிவிப்பு இருக்கும் போது சீதளமடைந்த கட்டடத்திலிருந்து முதியோர், பெண்கள், கால்நடைகள் எடுத்து சென்றதுக்காக முயற்சி எடுக்கப்படும். அவர்களுக்கு சாப்பாடு வழங்குறதுக்காக ரிலீஃப் ஷெல்டர்ஸ்கள் நம்முடைய கல்லூரி, பள்ளிக்கூடம் மற்றும் கல்யாண மண்டபம் என்ற முறையில நகரப்புற பகுதியில 78, கிராமப்புற பகுதியில 47 எண்ணிக்கையில ரிலீஃப் ஷெல்டர்ஸ்கள் தயார் நிலையில இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நகரப்புற பகுதியில தல்லாக்குளம், சமயநல்லூர், சேடப்பட்டி, மேலூர், திருமங்கலம் ஆகிய இடங்களெல்லாம் கால்நடை வைக்கிறதுக்காக கூட ரிலீஃப் ஷெல்டர்ஸ் நம்முடைய அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாம் தயார் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பேரிடர் நேரத்தில் ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய VHF sets, satellite phone எல்லாமே தயார் நிலையில இருக்கிறது. நம்முடைய காவல்துறை மற்றும் தீ இணைப்பு துறை அலுவலர்கள் எல்லாமே தயார் நிலையில பார்த்திருக்காங்க. உலக பேரிடர் தினம் உள்ளிட்டு இன்று தினம் மதுரை மாநகரத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் தெப்பாக்குளத்தில் ஒரு அழகான ஒரு விழிப்புணர்வு மாக் ட்ரில்லை நாம் இன்று தினம் நாம் நேரடியாக நாங்கள் எல்லாமே பார்த்திருக்கோம். ஒரு வெள்ளம் ஏற்படுறதுனால பாதிக்கப்பட்ட நபர்கள் வெள்ளத்திலிருந்து எப்படி வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மாக் ட்ரில்லை நம்ம தீயணைப்பு துறை சார்ந்த அலுவலர்கள் நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவசர நேரத்தில் ஒரு கட்டடம் விழும்போது அங்கே உள்ள இருக்கக்கூடிய நபர்கள் வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு நவீன உபகரணங்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்கிறது கூட நாம் சில நிமிடங்களுக்கு முன்பு நாம் பார்த்திருக்கோம். பருவமழை பொறுத்தவரை மதுரை மாவட்ட நிர்வாகம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தமிழ்நாடு அரசு உடைய வழிகாட்டின்படி நடத்து எடுத்துட்டு இருக்கோம் என்ற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
டீசில்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சா சார்? நிறைய கால்வாய்லாம் சின்ன மழை பெஞ்சா கூட நகரங்களில் தண்ணி தேங்கக்கூடிய சுச்சுவேஷன் நிறைய இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கால்வாய்கள்லாம் டீசில்டிங் பார்த்துட்டு.
மதுரை மாவட்டம் பொறுத்தவரை மதுரை மாநகராட்சி உள்ளிட்டு அனைத்து நகராட்சியில இருக்கக்கூடிய நீர்நிலை இடங்களுக்கு, கண்மாய்களுக்கு, அது மட்டும் இல்லாம WRD துறை சார்ந்த கண்மாய்களுக்கு கூட நம்ம டீசில்டிங் ஆக்டிவிட்டி பண்றதுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு GO 50 என்ற ஒரு அரசாணை வெளியிட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட 957 கண்மாய்கள் நம்ம இந்த GO 50க்கு கீழே நாம் நோட்டிஃபை பண்ணிருக்கோம். தொடர்ந்து மாநகராட்சி சார்பில் மற்றும் WRD துறை சார்ந்த அலுவலர்கள் நிரந்தரமா டீசில்டிங் ஆக்டிவிட்டிஸ்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு மான்சூன் சீசன் ஆரம்பிச்சிருக்கிறதுனால இந்த விரைவில் இந்த ஆக்டிவிட்டிஸ்களை முடிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரை கூட போன மாதம் நடந்த ஆய்வு கூட்டத்தில் நான் எல்லா அலுவலர்களுக்கும் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம தென் ரயில்வே அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சப்வே, ரயில்வே கிராசிங் உள்ளிட்ட இடங்கள்ல கூட தூய்மையா வைக்க வேண்டும், டீசில்டிங் பண்ற வேண்டும் என்ற ஒரு அறிவுரை கூட தென் ரயில்வே அவர்களுக்கு கூட நம்ம போன நடந்த ஆய்வு கூட்டத்தில் தெரிவிச்சிருக்கோம்.
கடந்த ஆண்டு இப்போ ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் ஏற்கனவே அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம சந்திச்சிருக்கிறோம்.
ரெண்டு மூணு தடவை நோட்டீஸ் கொடுத்துருந்து கூட ப்ராப்பரா பண்ண சூழல்.
நம்ம அதை சுற்றி மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இன்னுமே இருக்குது.
மதுரை மாவட்டம் பொறுத்தவரை மாநகராட்சி, நகராட்சி மற்றும் உள்ளாட்சியில இருக்கக்கூடிய டிலாபிடேட்டட் பில்டிங்ஸ்களுக்கு நம்ம நகராட்சி மூலமா, உள்ளாட்சி மூலமா வந்துட்டு நாம் தொடர்ந்து நோட்டீஸ்கள் எல்லாமே கொடுத்திருக்கோம். சில நாட்களுக்கு முன்னாடி கூட மதுரை மாநகராட்சி எல்லையில ஒரு சம்பவம் நடந்தது நாம் பார்த்திருக்கோம். அது தொடர்ந்து நகராட்சி கூட ஒரு மேசிவ் டிரைவ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்தந்த கட்டட உரிமையாளர்கள் அவருடைய டிலாபிடேட்டட் பில்டிங்ஸ் இடிக்காமல் இருந்த நேரத்தில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி வந்துட்டு தொடர்ந்து அந்த பணியை பண்ணுவாங்கன்ற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
சார், குறிப்பா எம்பி வந்து கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. மதுரையில வந்து இந்த கால சூழ்நிலையால அதிக அளவு மழை பெய்யுது, இல்லாட்டி அதிக அளவு வெயில் அடிக்குது. இதை ஏதாவது இது பண்றதுக்கு அரசுக்கு சொல்றதுக்கு ஏதாவது கால்குலேஷன் அந்த மாதிரி சிறப்பு ஏற்பாடுகள் எதுவும் பண்ணி, ஏன்னா போன தடவை ஒரு 15 நிமிஷத்துல அதிக அளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு. செல்லூர்ல எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
இப்போ நிறைய கிளவுட் பர்ஸ்ட்ன்றது நிறைய வருதுல்ல சார், அது
சோ இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய சுற்றுச்சூழல் பொறுத்தவரை there has been climate change இருக்கிறது எல்லாமே பார்த்திருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி மாதிரி 2 நாள் 3 நாள் பெய்யுற மழையோட நம்மளுக்கு குறிப்பிட்ட நேரத்துல பெய்யக்கூடிய அளவு தான் அதிகமா நம்ம 2-3 ஆண்டுகள்ல நாம் சென்னை உள்ளிட்ட அனைத்து மாநகரத்துல எல்லாமே பார்த்திருக்கோம். மதுரை மாநகர பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய செல்லூர் டேங்க் இருக்கட்டும், நம்முடைய வைகை ஆற்று இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நகராட்சி மூலமா மாநகராட்சி மூலமா நிறைய நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கோம். போன வாரம் கூட நம்முடைய செல்லூர் டேங்கில் இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு உபரி தண்ணி வைகை ஆற்றுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சேனல் தான் நம்முடைய பந்தல்குடி சேனல். அதுக்கு தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியா மதுரை மாநகரத்துக்கு வருகை புரிந்தும் போது அதை பார்த்து உடனடியா 93.5 கோடி மதிப்பீட்டிலான ஒர்க்குகள் எல்லாமே சாங்ஷன் கொடுத்திருக்காங்க. விரைவில் WRD department மூலமா அந்த உபரி தண்ணி வைகை ஆத்துக்கு கொண்டு போறதுக்கு கூட நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு இருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.